செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பொதுமக்களின் குறைகள் தொடர்பான மனுக்களை பெற்றார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை போன்ற பல்வேறு வகைப்பட்ட 391 மனுக்கள் வரப்பெற்றது. அவற்றை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க துறை சார்ந்த அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் வண்டலூர் வட்டத்தில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியினை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்ட போது மாணவர்கள் விளையாட்டுப் பொருட்கள் வேண்டி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் 7 மாணவர்களுக்கு மட்டைப்பந்து, கால்பந்து, கைப்பந்து, இறகுப்பந்து, கேரம், செஸ், ஸ்கிப்பிங் ஆகிய விளையாட்டு உபகரணங்களையும் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுபா நந்தினி, சார் ஆட்சியர் நாராயண சர்மா ஆகியோர் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.